ஹல்லேலூயா. இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்போஸ்தலனாகிய பவுல், அவர் முதல் அவர் பேர் வந்து சவுலா இருக்கும்போது அவர் என்ன பண்ணார்னா, கிறிஸ்தவங்களெல்லாம் தேடி தேடி சித்திரவதை பண்ணி சிறைச்சாலையில் அடைச்சார். கிறிஸ்து என்ற பேரை அவர் வெறுத்தார். இயேசுவை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய தீர்மானம். அப்படியாக அநேக கிறிஸ்தவர்களை அவர் சிறைச்சாலையில் அடைச்சாரு, துன்பப்படுத்தினார், சித்திரவதை பண்ணாரு. தமஸ்குவுக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது அங்க நிறைய கிறிஸ்தவங்க இருக்காங்கன்னா அவங்களை பிடிச்சு சிறைச்சாலையில போடுறதுக்காக சித்திரவதை பண்ணதுக்காக போயிட்டு இருக்காரு. போற வழியில ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை அவர் பார்க்கிறார். அந்த வெளிச்சத்தை பார்த்து அவர் குதிரையிலிருந்து கீழே விழுந்தார். விழுந்த உடனே ஒரு சத்தம், சவுலே சவுலே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா என்று. அப்ப அவர் கேட்கிறா, நீங்க யாருன்னு கேட்கிறான். பவுல் கேட்கிறார், நீங்க யாருன்னு உடனே இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே. அல்லேலூயா. நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானேன்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ ஸ்தோத்திரம், நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ பவுல் சொல்ற காரியம், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? அல்லேலூயா. அவர் சொல்ற வார்த்தை மறுபடியும் வாசிப்போம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான்.
போதும். ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றார். அல்லேலூயா. இங்க பவுலுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். பவுல் யாருன்னா, அவர் எப்படிப்பட்டவரா இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவங்களை தேடி தேடி கொலை கிறிஸ்தவங்களை தேடி தேடி சித்திரவதை பண்ணாரு, சிறைச்சாலையில் அடைச்சாரு, துன்பப்படுத்தினார். அவர் அநேக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினார். சவுலுடைய பேரை கேட்டால கிறிஸ்தவங்க நடுங்கினாங்க. ஐயோ, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிற ஒரு நபர், கிறிஸ்தவர்களை சித்திரவதை பண்ற ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சவுலை பார்த்தாலே கிறிஸ்தவர்கள் பயந்து நடுங்கினாங்க. அவர் வந்து ஸ்தோத்திரம் யூத மார்க்கத்துல பக்தி வைராக்கமா இருந்தனால யெகோவா தெய்வம் தான், பிதாவாகிய தெய்வம் தான் தேவன். இவங்க வந்து இயேசு கடவுள்ன்றாங்க, பிதாவுடைய குமாரன்றாங்க, அது வேதத்தின்படி தவறு, அதனால இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி கிறிஸ்தவங்களை தேடி தேடி சித்திரவதை பண்ணி சிறைச்சாலையில் அடைத்து கொடுமை பண்ணார். சவுலுடைய பேரை கேட்டாலே ஜனங்கள் நடுங்கினாங்க. அவருடைய நோக்கம் என்ன? இந்த கிறிஸ்தவ மதம் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவ மதத்தை அழிக்கணும், கிறிஸ்தவர்களை அழிக்கணும், கிறிஸ்தவங்க ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது, இயேசுன்ற பேரே எவனும் சொல்லக்கூடாது, அந்த கிறிஸ்தவத்தை அழிக்கிறேன், இயேசுன்ற பேரை ஒழிக்கிறேன்னு சொல்லி தீவிரமாய் அவர் செயல்பட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் நடந்த சம்பவம் என்ன? இயேசு அவருக்கு தரிசனமான உடனே 3 நாள் அவர் குருடனாக இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புகிறார், அவருக்கு பார்வை வருகிறது. அதுக்கப்புறம் எந்த இயேசுவை வெறுத்தாரோ அதே இயேசுவை, இவர்தான் பிதாவுடைய குமாரன், இவர்தான் மேசியா என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். எந்த கிறிஸ்தவத்தை அழிக்க நினைச்சாரோ அதே கிறிஸ்தவத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் பரப்ப ஆரம்பிக்கிறார். இப்ப என்ன விஷயம்னா, பவுலுடைய விருப்பம் என்ன? கிறிஸ்தவத்தை அழிக்கணும், கிறிஸ்தவர்களை அழிக்கணும், இயேசுன்ற பேரே இருக்கக்கூடாது. ஆனா பவுலை குறித்து தேவனுடைய விருப்பம் என்ன? இந்த கிறிஸ்தவத்தை இந்த பவுல் தான் பரப்பணும், இந்த இயேசுன்ற பேரை உலகம் முழுவதும் இவன் தான் கொண்டு போகணும், அநேக ரகசியங்கள், அநேக ஸ்தோத்திரம் வேத வெளிப்பாடுகளை இவன் பிதாவிடமிருந்து பெற்றுக்கொண்டு உலகத்துக்கு அறிவிக்கணும், இவன் மூலமாக அநேக ஆவிக்குரிய ரகசியங்கள் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில கொண்டு போகணும், எனக்காக இவன் அநேக உபத்திரவங்கள் பாடுகளை பட்டு நான் தான் மெய்யான தெய்வம் என்பதை உலகத்துக்கு இவன் அறிவிக்கணும், உலகத்துக்கு இவன் பரப்ப வேண்டும், இயேசுவே தெய்வம் என்பதை பரப்ப வேண்டும் என்பதுதான் பவுலை குறித்த தேவனுடைய சித்தம். கடைசியில எது நடந்துச்சுன்னா, பவுலுடைய பிளானு, பவுலுடைய திட்டம் நடக்கல. பவுலை குறித்து தேவன் என்ன தீர்மானம் பண்ணியிருந்தாரோ அதுதான் நிறைவேறினது. எல்லாம் ஊழியம் செஞ்சு கிறிஸ்தவத்தை பரப்பி இயேசு கிறிஸ்துவை குறித்து உலகத்துக்கு அறிவிச்சு கடைசியில அவர் மரிக்கும் பொழுது சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், எனக்காக ஜீவகிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. இப்ப என்னன்னா, அவர் ஜெபிச்ச ஜெபம் என் சித்தத்தின்படி அல்ல, உம் சித்தத்தின்படி ஆக கடவுது. பவுலுக்கு ஒரு விருப்பம் இருந்தது, ஒரு திட்டம் இருந்தது, ஒரு கோல் இருந்தது. என்ன? கிறிஸ்தவத்தை அழிக்கணும், இயேசுன்ற பேரை ஒழிய பண்ணணும். ஆனா பவுல் மீது தேவனுடைய திட்டம் என்ன? இவன் எனக்காக உபத்திரவப்படணும், என் நாமத்தை உலகுக்கு இவன் சொல்லணும், இவன் அநேக ரகசியங்களை என்னிடம் பெற்று கிறிஸ்தவர்களுக்கு சொல்லணும், என் நாமத்தை உலகம் முழுவதும் பரப்பும்படி இவனை அப்போஸ்தலனாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி பவுல் மீது கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சிருந்தார். பவுலுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் அப்படிதான். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பிளானை வச்சிருப்பார். நம்ம பிறக்கும் போதே ஒரு திட்டத்தோடு கூட ஒரு பிளானோடு பிறந்திருக்கிறோம். அந்த தரிசனத்தை நம்ம நிறைவேற்றணும். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பவுல் ஜெபிக்கிறோமா ஜெபிக்கிறது. பவுல் என்ன ஜெபிச்சார்? நான் என்ன செய்ய சித்தமா இருக்கு. நம்ம எப்படியா ஜெபிச்சிருக்கோமா என்னைக்காவது? ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா ஜெபிச்சிருக்கோமா? நம்ம என்ன பண்றது தெரியுமா? நிறைய நேரத்துல ஆண்டவரே நான் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், இதை வாய்க்க பண்ணுங்க, இதுதான் என்னுடைய விருப்பம், இதை நிறைவேற்றுங்க, எனக்கு இந்தந்த காரியம் வேணும், அதை கொடுங்கன்னு சொல்லி நம்முடைய ஆசைகளை, நம்முடைய விருப்பங்களை, நம்முடைய திட்டங்களை, நம்முடைய குறிக்கோள்களை கர்த்தர் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா நாம் யாருமே நம்மை குறித்து தேவன் என்ன சித்தம் கொண்டிருக்கிறார் என்று அறிந்து கொள்ளும்படி ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன என்று சொல்லி கேட்கிற அனுபவம் நமக்கு இன்னைக்கு இல்லை. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம என்ன போராடினாலும் ஃபைனலா தேவனுடைய சித்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். அல்லேலூயா. பவுல் நினைச்சாரு கிறிஸ்தவர்களை அழிக்கணும், கிறிஸ்தவ மதத்தை ஒழிய பண்ணணும்னு சொல்லி. ஆனா பவுல் மீது தேவன் வைத்த திட்டம் தான் முடிவுல நிறைவேறினது. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். யோனாவை குறித்து நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். யோனாவை ஆண்டவர் வந்து நினிவேக்கு போகும்படி சொல்றார். அங்க இருக்கிற ஜனங்களுடைய பாவம் பரலோகம் வரைக்கும் எட்டிருச்சு, அதனால இந்த தேசத்தை நான் கவிழ்த்து போட போறேன்னு நீ போய் சொல்லுன்னு. ஆனா யோனா என்ன பண்றாரு? நினிவேக்கு போக வேண்டியவர் தர்சீசுக்கு ஓடி போயிட்டார். ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடி போயிட்டார். அவர் போன உடனே பாத்தீங்கன்னா அந்த கப்பல் போய் கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு பெரிய ஸ்தோத்திர சூறாவளி அடிக்கிறது, கடல் பொங்குகிறது, கப்பல் மூழ்கத்தக்கதான சூழ்நிலை உண்டாகிறது. அப்ப யார் இதுக்கெல்லாம் காரணம்? சீட்டு போட்ட உடனே யோனாவுடைய பேர் வருகிறது. அப்ப யோனா கூப்பிட்டு கேட்கறாங்க, யோனா நடந்ததெல்லாம் சொல்றான். அதுக்கப்புறம் இது சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா என்னை தூக்கி கடல்ல போடுங்கன்னு சொல்றான். அப்ப யோனாவை தூக்கி கடல்ல போடுறாங்க. ஒரு மீன் வந்து யோனாவை விழுங்குறது. 3 நாள் மீனுடைய வயிற்றில் இருக்கா. கடைசியில அந்த மீன் கொண்டு போய் யோனாவை நினிவேவில் கக்கினது. அந்த இடத்துல கர்த்தருடைய ஊழியத்தை யோனா செஞ்சார். ஹல்லேலூயா. யோனா வந்து ஆண்டவர் நினிவேக்கு போக சொன்னாரு, இல்ல நான் தர்சீசுக்கு போறேன்னு சொல்லி ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு போனா. யோனா நினைச்சபடி தர்சீசுக்கு போய் முடிக்க முடியல. கர்த்தர் யோனாவை கொண்டு செய்ய நினைச்ச அந்த காரியம் தான் நிறைவேறினது. கர்த்தர் யோனாவை நினிவேக்கு போகும்படி சொன்னார். கடைசியில கர்த்தர் நினிவே ஸ்தோத்திரம் யோனாவை நினிவேக்கு போகும்படி செய்தார். யோனா ஆசைப்பட்ட மாதிரி தர்சீசுக்கு போக முடியல. அவர் தர்சீசுக்கு கப்பல் ஏறினாலும் முடிவுல கர்த்தர் அவரை கொண்டு வந்து நினிவேல இறக்கி விட்டுட்டார். அப்ப பாருங்க, யோனா நினைச்சது நடக்கல, யோனாவை குறித்து கர்த்தர் நினைச்சது தான் நடந்தது. அந்த ஜனங்களுக்கு அவர் போதகம் பண்ண உடனே அந்த ஜனங்க என்ன பண்ணாங்க? பாவத்தை குறித்து மனம் திரும்பி ராஜா முதற்கொண்டு பிச்சைக்காரன் வரைக்கும் எல்லாம் உபவாசத்தில் இருக்கிறாங்க. ராஜா தன்னுடைய ராஜா வஸ்திரத்தை கழட்டி போட்டு சாக்குடை தரித்து அவர் உபவாசத்தில் இருக்கிறார். அந்த ஏரி அந்த நினிவேல இருக்கிற எல்லா ஜனங்களும் உபவாசத்தில் இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு கூட பால் கொடுக்கல, மிருகங்களுக்கு கூட தண்ணீர் கொடுக்கல, எல்லாம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லாம் உபவாசம் இருந்து ஆண்டவர் தங்களுடைய தேசத்தை அழிக்காதபடி தங்களுடைய பாவத்தை மன்னிக்கும்படி எல்லாம் கதறி அழுது ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அது தேவனுடைய இருதயத்தை தொட்டது. தேவன் அந்த தேசத்தை அழிக்கும்படி யோனா அழிக்க போறேன்னு சொல்லும்படி யோனாவை அனுப்பினார். கடைசியில் ஆண்டவர் யோனா விட்டு சொல்றாரு, இந்த ஜனங்கள் நான் அழிக்க போறதில்லை. உடனே யோனாக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு.
என்ன அனுப்புனீங்க, இந்த ஜனங்களை அழிக்க போறேன்னு சொல்லி அனுப்புனீங்க. இப்ப நீங்க இந்த அழிக்கலைன்னா அந்த ஜனங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என் பேரு கெட்டுருல, அதெல்லாம் தெரியாது, இந்த ஜனங்களை அழிச்சே ஆகணும், இந்த ஜனங்கள் அழியணும், இந்த தேசத்தை நீ கவிழ்த்து போடணும், இந்த ஜனங்களை அழிச்சே ஆகணும்னு சொல்லி அந்த நினிவேக்கு எதிராக இவர் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கார், நினிவே அழியும் என்று சொல்லி. ஆனா கர்த்தர் அழியல. இவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு கடவுள் மேல. கடவுள்கிட்ட கோச்சிட்டார், கடவுள் மேல கோவம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்ற, நீ ஏன் எரிச்சலா இருக்கிற? அவர் சொன்னா, இப்படிதான் எரிச்சலா இருப்பேன், சாகர வரைக்கும் இப்படிதான் எரிச்சலா இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்டயே ஸ்தோத்திரம் யோனா கோபமாக பேசுகிறார். கடைசியில் ஆண்டவர் என்ன பண்றாரு? யோனா அமர்ந்திருக்கிற இடத்துல ஒரு ஆமணக்கு செடியை வளர வைக்கிறார். சூரிய வெளிச்சம் அதிகமானதுனால அந்த ஆமணக்கு செடி வளர்ந்த போது அதனுடைய நிழல்ல இந்த யோனா களி கூர்ந்து அந்த நிழல்ல அவர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் ரொம்ப சந்தோஷம், அந்த ஆமணக்கு செடியை குறித்து சந்தோஷப்பட்டார். அப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆமணக்கு சூரிய வெளிச்சத்துல என்னாச்சுன்னா அந்த ஆமணக்கு செடி கருகி போயிருச்சு. அவருக்கு நிழல் இல்லாம போயிருச்சு. சூரிய வெளிச்சம் அவர் மேல பட ஆரம்பிச்சிச்சு. இவர் ரொம்ப அந்த ஆமணக்கு செடி மேல ரொம்ப பரிதாபப்பட்டு ரொம்ப பரிதவித்தார். உடனே ஆண்டவர் வந்து கேட்கிறார், இந்த செடி வளர்றதுக்கு நீ தண்ணி ஊத்தல, விதைக்கல, இதை பராமரிக்கல, ஆனா இந்த செடி உனக்கு நிழல் கொடுத்ததுனால இந்த செடி கருகி போன உடனே இது மேல இவ்வளவு பரிதவிக்கிறியே, வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அந்த ஜனங்களை நான் எப்படி அழிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் கேட்கிறார். ஹல்லேலூயா. கடைசியில் நடந்தது என்ன? ஆண்டவர் நினிவேவை அழிக்கல. விஷயம் என்னன்னா, யோனாவுடைய விருப்பம் என்ன? என் மூலமாக நீங்க வார்த்தை சொன்னீங்க, இந்த நினிவே அழிஞ்சே ஆகணும், அதை நான் பார்க்கணும். ஆனா கர்த்தருடைய பிளான் என்ன? இவங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பிட்டாங்க, இவங்க அழியக்கூடாது, வாழ வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. பாருங்க, யோனாவுடைய திங்கிங் வேற மாதிரி இருக்கு, ஆண்டோடைய திங்கிங் வேற மாதிரி இருக்கு. ஸ்தோத்திரம். ஆண்டவர் வந்து அந்த ஜனங்கள் வாழ வேண்டும், மனம் திரும்பிட்டாங்க, வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனா யோனா அவங்க மனம் திரும்பினாங்களா மனம் திரும்பல அதெல்லாம் முக்கியம் இல்ல, என் வார்த்தை, என் மூலமாக பேசப்பட்ட வார்த்தை நிறைவேறணும், அந்த தேசம் கவிழ்க்கப்படணும், அந்த ஜனங்களை அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி யோனா ஜெபிக்கிறார். யோனா போராடி கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்படிதான் நம்ம லைஃப்ல கூட கர்த்தருடைய திங்கிங்கும் நம்முடைய திங்கிங்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். அவர் யோசிக்கிறது வேற, நம்ம யோசிக்கிறது வேற. நிறைய நேரங்கள்ல நம்முடைய பிளான் நடக்கும்னு நினைக்கிறோம், ஆனா ஆண்டவருடைய பிளான் தான் நடக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய திட்டங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவது கிடையாது, நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றுவது கிடையாது. நமக்கென்று அவர் வைத்திருக்கிற அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறார். மோசேயுடைய லைஃப்ல கூட நம்ம பாக்குறோம். மோசே ஒரு கொலை செஞ்சுட்டு வேற ஒரு தேசத்துல அவர் இருக்கிறார். உயிருக்கு பயந்து வேற ஒரு தேசத்துல ஓடி போயிட்டார். அங்க வந்து அவருக்கு 2 பிள்ளைங்க பிறக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, அவருக்கு வந்து ஸ்தோத்திரம் ஆடுகள் இருக்கிறது, சொந்த வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. அவருக்கு எந்த கவலையும் இல்லை. வயசு 80 வயசு ஆயிடுச்சு. அவர் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கார், மன ரம்யமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு விளம்பரத்துல வர மாதிரி ஸ்தோத்திரம் அவர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, மாடு இருக்கு, கணவர் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்கிறது, எல்லாம் இருக்கு, இதுக்கு மேல வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க பாருங்க விளம்பரத்துல. அந்த மாதிரி மோசேக்கு பாருங்க, பிள்ளைகள் இருந்தாங்க, மனைவி இருந்தாங்க, ஸ்தோத்திரம் வீடு இருந்துச்சு, ஆடுகள் எல்லாமே இருந்துச்சு, இதுக்கு மேல எனக்கு வேற என்ன வேணும்னு அவர் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தார். மோசேயோடைய விருப்பம் என்ன? எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாமே இருக்கு, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு, 80 வயசு ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ஆன உடனே நான் மரிச்சு போயிடுவேன், போதும், திருப்தியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் மோசேயுடைய விருப்பம். ஆனா ஆண்டவர் வந்து 80 வயசு இருக்கிற மோசேட்ட வந்து பேசுறாரு, நீ வந்து என்னுடைய ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானானுக்கு கொண்டு போ. மோசே சொல்ல, என்ன விட்டுருங்க, நம்மள ஆளை விடுங்க சாமி, வேற ஆளை பாத்துக்கோங்க. ஆண்டவர் சொன்னார், இல்ல நீ தான் போகணும், நீ தான் போகணும். கடைசியில அவர் இன்னும் போராடி பார்த்து ஒண்ணும் வேலைக்கு ஆகல. கடைசியில இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போகிறார். அவர் மூலமாக பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கிறது. தண்ணீரை ரத்தமா மாத்துறாரு, கோலை சர்ப்பமா மாத்துறாரு, சர்ப்பமான கோலை மீண்டும் பாம்பா மாத்துறாரு, தண்ணீரை ரத்தமா மாத்துறாரு, செங்கடலை ரெண்டா பிளக்கிறாரு, பூமியின் புழுதியை பேன்களா மாத்துறாரு. நம்ம சொல்ற பாறையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணுங்க. ஏகப்பட்ட அற்புதங்கள்.
லட்சக்கணக்கான ஜனங்கள் இந்த ஒத்த மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க. லட்சக்கணக்கான ஜனங்கள் இந்த ஒத்த மனுஷனை தலைவனா பாக்குறாங்க. லட்சக்கணக்கான ஜனங்கள் இவன் சொல்றதுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்று கீழ்ப்படுகிறாங்க. அவ்வளவு லட்சக்கணக்கான ஜனங்கள் பாருங்க, இவன் ஒருத்தனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க. அவ்வளவு பெரிய லட்சக்கணக்கான ஜனங்களுக்கும் தலைவனாக மோசேயை கர்த்தர் மாற்றினார். அது மாத்திரமல்ல, ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறது போல ஆண்டவர் மோசேயோடு கூட முகமுகமா பேசினார். இதுதான் மோசேயுடைய காரியம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம மோசேயை குறித்து தியானிக்கிறோம், பிரசங்கம் பண்றோம், கர்த்தருடைய வார்த்தையை எவ்வளவு பெரிய மகிமையான ஒரு ஊழியத்தை, திட்டத்தை மோசேயுடைய லைஃப்ல வச்சிருந்தார். ஆனா மோசே ஆசைப்பட்டது என்ன? எனக்கு 2 பசங்க இருக்காங்க, மனைவி இருக்கு, அங்க ஸ்தோத்திரம், ஆடுகள் இருக்கு, சொந்த வீடு இருக்கு, இது போதும், நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஒரு நாள் வந்தோடனே செத்துருவேன், அது போதும்னு நினைச்சாரு. ஆனா மோசே மீது தேவனுடைய திட்டம் 6 லட்சம் ஜனங்களை எகிப்தில், 6 லட்சக்கணக்கான ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போக வேண்டும். அவன் மூலமாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அடையாளங்கள் நடணும். பார்வோன் முதற்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்து அத்தனை பேர் இந்த மோசேயை பார்த்து பயந்து நடுங்கும்படி மிகப்பெரிய ஒரு தலைவனாய், மிகப்பெரிய ஒரு லீடராக, எல்லாரும் பிரமிக்கத்தக்க ஒரு மனுஷனாக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அடையாளங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதனாக இந்த மோசேயை மாற்ற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். மோசே ஆசைப்பட்டது எப்படி இருக்கு? தேவன் மோசேயுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட காரியம், மோசேயுடைய வாழ்க்கையில செய்ய நினைத்த காரியம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்படிதான் நம்மளுடைய பயணம் கூட நிறைய நேரத்துல ஆண்டவர் நமக்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத திட்டங்களை, நினைச்சு பார்க்க முடியாத நோக்கங்களை, தரிசனத்தை நமக்கு வச்சிருக்காரு. ஆனா நம்ம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள உட்காந்துட்டு எனக்கு இது நடந்தா போதும், அது நடந்தா போதும், நமக்கு கிடைக்கிற வச்ச காரியத்துல நம்ம திருப்தி ஆகுறோம். நிறைய நேரங்கள் நம்ம பிளான் போட்டுப்பா, செம பிளான் போட்டிருக்கப்பான்னு சொல்லி நம்ம நினைச்சிருப்போம். ஆனா ஆண்டவர் மேல இருந்து பார்த்து நம்மள சிரிப்பார், அட பைத்தியக்காரா, உன் லைஃப்ல எவ்வளவு பெரிய திட்டத்தை நோக்கத்தை வச்சிருக்கிறேன், நீ இப்படி ஒரு சின்ன ஒரு வட்டத்தை சின்ன ஒரு பிளானை போட்டு இதை விட பெருமையா பேசுறேன்னு சொல்லி ஆண்டவர் நினைத்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. அவருடைய திட்டம் தான்.